எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள இணையை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்ட இணைகளை கவனிங்க. இப்ப இருநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி நாலை உருவாக்கணும் அப்படின்னா ஒரு நாலால வகுத்து பாருங்க, சரியா அமைஞ்சிருக்கா? அப்ப அடுத்து மீண்டும் அறுபத்தி நாலை நாலால வகுத்தா நமக்கு பதினாறு கிடைக்கணும். ஆனா இங்க இருபத்தி ஆறு தான் இருக்கு. சரி, இப்ப பதினாறா இருந்தா மீண்டும் நாலால வகுக்கும் பொழுது அடுத்த எண் கிடைக்கணும். கிடைக்குதான்னு பாருங்க, நாலு. இப்ப மீண்டும் நாலை நாலால வகுத்துட்டா ஒண்ணு. அப்ப இதுதான் தவறாய் இருக்கு. நம்ம கீழுள்ள எண்களையும் செக் பண்ணிடலாம். இப்ப ஒண்ணுல இருந்து அஞ்சை உருவாக்கணும். அஞ்சால பெருக்கிடலாமா? இப்ப அஞ்சுல இருந்து அடுத்த எண்ணை உருவாக்க மீண்டும் அஞ்சை பெருக்கி பார்க்கலாம். இருபத்தி அஞ்சு கிடைக்கணும். ஆனா நமக்கு கொடுத்திருக்கிறது முப்பதா இருக்கு. சரி, இருபத்தி அஞ்சா இருந்ததுன்னா மீண்டும் அஞ்சை பெருக்கும் பொழுது அடுத்த எண் கிடைக்கணும். கிடைக்குதா பாருங்க, நூத்தி இருபத்தி அஞ்சு. இதை மீண்டும் அஞ்சால பெருக்கும் பொழுது அடுத்த எண்ணான அறுநூத்தி இருபத்தி அஞ்சும் கிடைச்சிருக்கு. அப்ப இந்த தொடர்ல தவறாக இடம்பெற்றுள்ள இணை எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி இருபத்தி ஆறு பை முப்பது.